பேங்க் எம்ப்ளாயி ஃப்ரெண்ட் அதை பார்த்துட்டு என்னைய இந்த ஃபிலிமை பார்க்க சொன்னார், சூப்பர் 30. ஸோ இது ஒரு டீச்சராக உனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க சொன்னார். இது என்ன கதை அப்படின்னா, ஒரு டீச்சர் ஏழை மாணவர்களை IIT எக்ஸாமுக்கு கிளியர் பண்ண வச்ச ஒரு உண்மையான வரலாறை பற்றினது. சரி, முதல்ல இந்த IIT exam இன்றைக்கி எங்கே போனீங்கனாலும் ஈவன் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்தே சிபிஎஸ்சியில் ஃபவுண்டேஷன் ஒன்று கொடுத்துருவாங்க. பிள்ளைகளும் 12th வரைக்கும் என்ன படிக்கிறோன்னே தெரியாமல் நிறைய புக்ஸ் வாங்கியிருப்பாங்க, ஏதோ படிக்கிறாங்க, ஏதோ அட்டன் பண்ணுறாங்கன்னு போய்கிட்டே இருக்கும். சரி, இந்த IIT exam தான் நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், உலகத்திலே ரெண்டாவது கஷ்டமான எக்ஸாம். ஈவன் IAS ஐபிஎஸ்க்கான UPSC exam நான் அதை நிறைய அட்டம் பண்ணியிருக்கேன். அதனால் அது கூட மூணாவது இடத்துல தான் இருக்குது. பார்த்துக்குங்க, இதுதான் உலகத்திலே ரெண்டாவது கஷ்டமான எக்ஸாமை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, ரைட். இந்த படத்தை பற்றி சொல்லலாம். இவர் தான் அந்த உண்மையான ஆனந்த்குமார். இவரோட வேடத்தை தான் ஹிருத்திக் ரோஷன் நடிச்சிருப்பார். இவர் தான் இந்த பசங்களுக்கு 30 பசங்களை வருடந்தோறும் 30 பசங்களை என்ட்ரன்ஸ் வச்சு எடுத்து அந்த 30 பசங்களுக்கு இலவசமாக சொல்லி கொடுத்து அவங்கள IITயில் கிளியர் பண்ணி உள்ளே போக வைக்கிறாரு. ரொம்ப வருஷங்களாக செஞ்சுக்கிட்டே இருக்கார். இங்கே உட்காந்துருக்க பசங்களாம் பெரும்பான்மை என்ன, எல்லாருமே வீக்கர் செக்ஷன், அதாவது ரொம்ப ஏழ்மையிலேருந்து வந்த குழந்தைங்க தான். சிமெண்ட் மூட்டை தூக்குறவங்க, கூலி தொழிலாளி பிள்ளைகள், அந்த மாதிரி பிள்ளைகள் தான் இவங்களோட ஃபஸ்ட்டு அவர் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸே அந்த மாதிரி பசங்களுக்கு தான். சரி, இவர் எப்படி சார் சக்ஸஸ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முத முதல்ல 2003 தொடங்கினப்ப முதல் 30 பேரில் 18 பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க IITக்கு. அப்படியே கிட்டத்தட்ட 2017 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 450 ஸ்டூடெண்ட்ஸில் 391 பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. சரி, எல்லாருமே நல்லது பண்ணால் அது கண்டிப்பாக அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கும், பெரிய அளவில் எதிர்ப்பு இருக்கும். அதுக்கும் இன்றைக்கி கல்வித்துறையில் ரொம்ப பெரிய அளவில் எதிர்ப்பு இருக்கும். அதை நானுமே சந்திக்கிறேன். அதனால் இவர் தொடர்ந்து நிறைய முறை தாக்கப்பட்டிருக்காரு. இப்போ கிட்டத்தட்ட கவர்மெண்ட்டே அவருக்கு பாடி கார்ட்ஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனில் போய் நிற்கிறாரு. அவர் ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் இவருக்கு மூளையில் ஒரு கட்டியும் இருந்திருக்கு. அதனால அவருக்கு காது கேட்கும் திறனும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்திருக்கு. இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸில் இது ஆக்சுவலி 2022ஓட ஸ்டேட்டஸ், கிட்டத்தட்ட 10% பிள்ளையை தான் வந்து கிளியர் பண்ணி உள்ளே போகிறாங்க. அதாவது 1,60,000 பேர் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் 16,000 பிள்ளையை தான் உள்ளே போகிறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் IIT, JEE, NEET இந்த ரெண்டுமே பெரிய ஒரு ட்ரெண்டு, பெரிய பேசப்படும் பொருள். ஸோ இதோட ரியாலிட்டியை தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த படம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா காமிச்சிருப்பாங்க. எதுவுமே சும்மா தியரிட்டிக்கல் பேசிஸ் கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக சொல்லி கொடுத்துருப்பார். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட்டு போய் அந்த ரயில் எப்படி போகுதுங்கிறத வச்சு சொல்லி கொடுத்துருப்பாரு. ஒரு வெளிச்சம் எப்படி வருங்க, ப்ராக்டிகல்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டீச்சிங் மெத்தடாலஜி ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் தான். ஏன்னா இந்த ப்ராக்டிக்கல் தான் நாலேஜ், இந்த ப்ராக்டிக்கல் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும் எதுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ இன்றைக்கி யாராவது நம்ம குழந்தைங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த எக்ஸாம் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக கற்றுக்கங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி.